Dear parents and students, welcome to Evergreen Guidance Coimbatore. Plus 2 result வந்துருச்சுங்க. NEET examination எழுதியாச்சு. இந்த NEET எக்ஸாமினேஷனில் மார்க் குறைவாக தான் வரும். நிறைய குழந்தைகளுக்கு கட் ஆஃபும் குறையத்தான் போகுது. பட் இருந்தாலும் நம்ம எம்பிபிஎஸ் மட்டுமே நம்ம நம்பிட்டு இருக்க முடியாது இல்லைங்களா? இப்போ இன்ஜினியரிங் காலேஜஸ்க்கு கவுன்சிலிங் அப்ளை பண்ணணும், தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டிக்கு அப்ளை பண்ணணும், பேராமெடிக்கல் கோர்சஸ்க்கு அப்ளை பண்ணணும். இந்த மாதிரி சூழ்நிலையில் எம்பிபிஎஸ் பிடிஎஸ் கவுன்சிலிங் எப்போ நடைபெறும்? ஒரு சிலர் எம்பிபிஎஸ் மட்டுமே வெயிட் பண்ணுறவங்கன்னா பிரச்சனை இல்லை. அப்போ எல்லாருமே அந்த மாதிரி இருக்க முடியாது. அப்போ பல்வேறுபட்ட படிப்புகளுக்கு நான் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ கவுன்சிலிங் எப்போ நடைபெறும் இதை தெரிஞ்சுக்கணுங்க. வெளிநாட்டில் பேரண்ட்ஸ் இருப்பாங்க. அப்போ கவுன்சிலிங் நடைபெறும் போது இங்கே வந்துடலாம் அப்படின்னு நினைப்பாங்க இல்லைங்களா? அவங்களுக்கு எல்லாருக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் பதிவு பண்ணுறோம். மறக்காம எங்கள் வீடியோ லைக் மட்டும் பண்ணிடுங்க. எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. NEET எக்ஸாமினேஷன் எப்பவுமே மே மாதம் முதல் சண்டே நடைபெறும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 7/5/23, 5/5/24, 4/5/25 நடந்தது. ரிசல்ட் ஒரு 40 டேஸில் வருங்க. 13/6/23 வந்தது 2023. 2024 முன்கூட்டியே ரிசல்ட் சொன்ன டேட்டை விட முன்கூட்டியே வந்தாலும் அதில் குளறுபடியாகி ஃபைனல் ரிசல்ட் 30/6 வந்தது. இப்போ கவுன்சிலிங் டிலே ஆச்சு. ஸோ இந்த வருஷம் நமக்கு 14/6/25 ரிசல்ட் வரும்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக 14/6 ரிசல்ட் வந்துடும். அப்போது அப்ளிகேஷன் ப்ராசஸ் எப்போ ஆரம்பிக்கும் தமிழ்நாட்டில்? அது ரிசல்ட் வந்து நமக்கு 13/6 ரிசல்ட் வருது பாருங்க, ஒரு 15 டேஸ். அப்போது ஜூன் லாஸ்ட் வீக்கில் தமிழ்நாடு எம்பிபிஎஸ் பிடிஎஸ் கவுன்சிலிங் மட்டும் கிடையாதுங்க. பாண்டிச்சேரியில் நீங்கள் அப்ளை பண்ண நினைக்கிறீங்க, அதர் ஸ்டேட்டில் அப்ளை பண்ண நினைக்கிறீங்க, கர்நாடகாவோ ஆந்திராவோ தெலுங்கானாவோ மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் தான் அப்ளை பண்ண முடியும். கவர்மெண்ட் கோட்டா பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு நம்ம எலிஜிபிள். அப்போது ஜூன் லாஸ்ட் வீக்கில் நம்ம அப்ளிகேஷன் ப்ராசஸ் நோட்டிஃபிகேஷன் வரும், நம்ம அப்ளிகேஷன் போடணும். எவ்வளோ அப்ளிகேஷன் போடணும் அப்படிங்கிறத இன்னொரு வீடியோவில் சொல்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா எப்போ கவுன்சிலிங் ஆரம்பிக்கும்? இந்த அப்ளிகேஷன் ப்ராசஸ் எல்லாம் போட்டு ஒரு 10-15 டேஸில் ரேங்க் லிஸ்ட் வருங்க. அதான் அதில் வெரிஃபிகேஷன், இந்த அப்ளிகேஷன் போடுறதுக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்து ஒரு 10 டேஸ் 12 டேஸ் டைம் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் ரேங்க் லிஸ்ட் ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஒரு 12 டேஸ் எடுத்துக்குவாங்க. அந்த தரவரிசை பட்டியல் ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு 1 வீக்கில் நம்ம கவுன்சிலிங் நடந்துடும். அதில் ஸ்பெஷல் கேட்டகரியில் நடக்கணும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில் ஜூலை மாதம் நடந்தது கவுன்சிலிங். யூஸ்ஃபுல்லாக பாருங்கள், ஜூலை லாஸ்ட் வீக்கில் நடந்தது. லாஸ்ட் இயர் மட்டும் ஆகஸ்ட் தேர்ட் வீக் போனதுக்கான காரணம் ரிசல்ட் குளறுபடிகள். அப்போ இந்த வருஷம் நம்ம கவுன்சிலிங் எப்போ நடைபெறும்னு பார்த்தீங்கன்னா ஜூலை லாஸ்ட் வீக்கில் எம்பிபிஎஸ் பிடிஎஸ் கவுன்சிலிங் நடைபெறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இது டெஃபினட்டாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை கண்டிப்பாக நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.